9வது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ வெயிட் இருக்க, 10 கிலோ குறைக்கணும், 6 கிலோ குறைக்கணும் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஒன் மந்த்லலாம் அவ்வளோ வெயிட் லாஸ் பண்ண முடியாது. நீங்கள் நான் என்னோடய வீடியோ வந்து ரெகுலராக பண்ணிகிட்டே இருங்க, நானும் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ தான் நீங்கள் என்னோட சேர்ந்து நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணுவீங்க, ஃபிட் பண்ணுவீங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோடய ஃபேட் ரொம்ப இதாக இருக்குது, கண்ணாடியில் பார்த்தா எனக்கே ஃபீலிங்காக இருக்குது அப்படிலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் என்னை பார்த்து டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இடையில இடையில ரிலாக்ஸ் சொல்லுவேன், ரிலாக்ஸ் டேயில் நீங்கள் வாக் பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் பண்ண முடியாதுன்னு இல்லை, ஒரு வாரம் பண்ணிவிட்டு வெயிட் செக் பண்ணிவிட்டு எனக்கு வெயிட் லாஸ் ஆகலை, அது வேஸ்ட்டு ஒர்க் அவுட்டு அப்படின்னு நம்பிக்கை போயிடும். நம்பிக்கை விடாதீங்க. நம்பிக்கையோட டெய்லியும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாதான் குறையும். ஃபஸ்ட்டு நான் குறைச்சிருவேன், குறைச்சி காட்டுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சும்மா கடமைக்கு ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகணும், நான் வந்து ஸ்ட்ராங்கு, என்னால் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் உடம்பு குறைக்க முடியும். இது டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுறதுனால ஒரு வெயிட் லாஸ் மட்டும் ஆகாது, நம்ம உடம்புல வந்து கொழுப்பு சேராமல் நம்மளை ரொம்ப ஏஜ் ஆன வரைக்கும் நம்ம வந்து ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு உதவும். அப்புறம் நம்ம எலும்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், வயசானாலும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒரு சிகரத்தை நோக்கி நம்மளோட பயணம் 9வது நாள் ஆரம்பமாகி விட்டது. இன்னைக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். நீங்களும் ரெடியாக இருந்துக்கங்க, ஓகேவா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பர் பாடிக்கு தான் ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து நீங்கள் வார்ம் அப் பண்ணிக்கோங்க. வார்ம் அப் பண்ணாமல் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஓகே, வார்ம் அப் பண்ணலாம். ஒவ்வொரு ஒர்க் அவுட்டுக்கும் இடையில ஒரு நிமிஷம் இல்லைன்னா 50 செகண்டு நீங்கள் ரிலாக்ஸ் ரெஸ்ட் எடுத்து தான் நீங்கள் அடுத்த ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம கார்டியோவும் பண்ணணும். கார்டியோ பண்ணிட்டு அப்படியே இடையில ஒர்க் அவுட்டும் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புஷ்-அப்ஸ் வந்து இந்த ஸ்டாண்டர்டிங்காக இல்லை, நம்ம வந்து முட்டி மடக்கி தான் நம்ம புஷ்-அப்ஸ் பண்ண போகிறோம். அதெல்லாம் மேல் அப்பர் பாடிக்கு பண்ணலாம். ஸ்டெப் இந்த மாதிரி கால் வந்து பின்னிக்கோங்க. பின்னிட்டு உங்களால் இப்படி பண்ண முடியலை அப்படின்னா இப்படி கால் வச்சுட்டு இதை மட்டும் ஜஸ்ட்டை மட்டும் இறக்கலாம். உங்களால் பண்ண முடிஞ்சுச்சுன்னா இப்படி திட்டியும் சேர்த்து கீழே இறங்கணும். ஓகே, 15 டைம் 3 செட், அப்படி இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. செகண்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். ரெண்டாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா பிளேட் வச்சு பண்ணுறேன். பிளேட் ஒரு சில வீட்டில் வந்து இருக்காது. அப்புறப்போ வாட்டர் பாட்டில், பெரிய வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா தண்ணியை நிரப்பிக்கோங்க. தண்ணியை நிரப்பி பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். வாட்டர் பாட்டில் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம நின்ன இடத்துல இப்படி ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்பீடாக. 20 டைம் பண்ணணும். அப்படி முடியாதவங்க 15 டைம் பண்ணுங்க. ஓகே, மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா கால் வந்து லைட்டாக ஓப்பனாக வச்சுக்கோங்க. வெயிட் வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி உட்காந்து லைட்டாக தான் போகும். உட்காந்து இப்படி கால் வந்து இப்படி திரும்பணும். இப்படி வெயிட் இப்படி போகும்போது கால் இப்படி திரும்பணும். அப்படி வெயிட் இல்லாதவங்க வாட்டர் பாட்டில் வச்சு பண்ணுங்க. 15 டைம் அதே மாதிரி ஆப்போசிட்ல பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து இல்லைன்னா 4 செட் பண்ணுங்க, 15 டைம். முடியாதவங்க 10 டைம் அது பண்ணுங்க. ஓகே, நாலா லாஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். லாஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா பிளேட்டு அப்படி இல்லைன்னா வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. நம்ம இந்த கால் ஓப்பன் பண்ணுறோம்ல, ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மேலே 15 டைம் 4 செட், அப்படின்னா 3 செட். ஓகே, அது ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் ஒரு 4 4 செட் பண்ணிருங்க. அப்போ உங்கள் உடம்பு வந்து குறையும். என்னை பார்த்து ஒரு செட்லாம் பண்ணாதீங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு மறுபடியும் நான் பண்ணுவேன் ஒர்க் அவுட்டு. அதனால் சொல்கிறேன், ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் 4 செட் பண்ணிடுங்க. ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சோடனையும் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அங்கங்கே பெயின் இல்லாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து சண்டே. நாளைக்கு வந்து உங்கள் டயட் சார்ட் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக நாளைக்கு வந்து டயட் சார்ட் பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது ஒன்றும் இல்லை, வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதான் நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? அது 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 ஒர்க் அவுட்டுன்றது 5 ஒர்க் அவுட்டாக நான் கொஞ்சம் ஒர்க் அவுட் வந்து ஜாஸ்தி பண்ணிக்கலாம். 11வது நாள்லேருந்து ஒர்க் அவுட் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.